என்னடா ரவியா யோசிச்சோன்னு இருக்கிற? இந்த எதிரே சாப்போம்.
வேலாரரை பார்த்து ஒன்றுண்டான் பின்ன சொல்லி போட்டு வந்த நான் வாரண்டாங்களே இன்னும் காணல.
ஆ ஜி ஏன் என்ன ஒதுக்கா வச்சு சாப்பிட்ற?
அது என்ன கஜ்ஜா நீ வெந்த வெத்திலே சாப்பு நீ அது மனுஷி வாங்கி தந்த உப்ப என்ன கஜ்ஜான்.
ஓடோ அப்படி?
ஓ அவள் இப்போ கஜ்ஜான் தான் வறுத்து கொண்டு திரிகிறாள். அப்ப நானும் கொஞ்சத்தை கிள்ளி கிள்ளி
ஆ அப்போ எலெக்ஷன் அப்புறம் கஜான் வருவதா?
ஓ இப்போ திரியணும் மூளவை மருமோன்காரன் எல்லாரும் கஜ்ஜான் வறுக்க திரியணும்.
ஏன் கஜான்.
கிடந்த காசு எல்லாத்தையும் வலிச்சு போட்டு அப்ப
ம் வற்றாப்பழம் வர்றதாகவும் போனீங்கன்னா இல்லை வரப்பியலங்க.
ஓ அங்கே போகிறதான் அங்கே தொழிலுக்கு வலிக்கிறதான் ஆக்கள் ஆயிட்டம்.
ம் ஆ சரியா
பாப்பா நானும் போகணும். அதான் இங்கே வேலையில முடிச்சு கொண்டு இங்கே பொயிலைக்கு கட்டு எடுக்கணுமாடாப்பா, விட்டா வளர்ந்து கொண்டு போடும்.
ஜியா ஏனப்பா வாங்க துறையாற்ற படிக்கலாம் பிடிக்காது.
ஆ அவங்க கூத்தாளிகள்ட்ட அவங்க வந்தாங்கன்னு சொன்னா விடிய ஒரு ஒன்பது மணிக்கு வருவாங்க, பத்து மணிக்கு தேத்தண்ணி கொடுக்கணும், அரை மணித்தியாலம் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
பிறகு ஒரு பத்தரைக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஒரு மணி ஆ அது பிறகு ஓ பிறகு சாப்பாட்டுக்கு ஒரு மணி தியாலம், பிறகு நடுவுக்கு ஒரு தேத்தண்ணி, பிறகு அங்காலே ஒரு சாப்பாடு, பிறகுன்னு அதுக்குள்ள இதுக்குள்ளேன்ட்டு ஒரு பத்து நிமிஷம் ப பதினஞ்சு நிமிஷம் கொண்டு வீடிக்கு வேணுமனே அவைக்கு நேரம்.
ஒரு மணிக்கு ஜாராயம் கொடுக்கும். ஆ பின்ன ஆ ஆ ம் வீடைக்கு வேணும் ஒரு ஒன்றரை மணி நேரம் போன் கேட்பாங்க.
ஓ சட்டம் கழிக்கணும் உங்களுக்கு எட்டு மணித்தியால வேலையுண்டு. ஆனா உங்கள் செய்கிறடாப்பா ஒரு மூன்றரை மணித்தியாலம் பெறாதடாப்பா.
ஆ சரியா
ஓ வந்து ஐஸ் அடிச்சு போட்டு சம்பளத்தையும் வாங்கி என்னண்டு அவங்களோட பொக்கெட்டுக்கு அந்த காசு நிக்குதுன்றது எனக்கு கண்டா புலாம் கேளையடாப்பா.
ரவியா எட்டு மணித்தியா வேலையடா, நாலு மணித்தியாலம் போன் கதைப்பாங்கட்டா.
ம் ஓ அது வேறு என்ன அவைக்கு போன் கதைக்கு அதுக்கண்டு கொஞ்சம் பேர் இருக்கணும்.
ஆ ஏ
அந்த வேலை டைமில் அவங்கள எடுத்து குழப்புறதுக்கு என்ன செய்கிறீங்கள், வேலை செய்கிறீங்களோ, ஓ அவ ஓ அவ எடுத்து அவ அவங்கள குழப்புறது.
பொண்டுவள்
ஓ இதுகளும் சேர்ந்து
அவையும் இதுதானே காட்டணும். சில உயர் ஆப்பிடி இல்லைடா வேலைக்கு வேலை சொல்லி போட்டு வர ஒரு பத்து பதினொன்று போனே அடி நான் ஒரு கறியாக ஒதுங்குறேன்.
சொல்லி போட்டு வாரது. ஓ பிறகு முதலா முதலாளி கேட்பார் என்னடா காய்க்கிறீங்களன்னு கேட்டா
ஏ ம்
அது உங்கள் பொடியல் எடுத்தவங்கள் பஸ்ஸா காய்ச்சல் அப்படி இப்படின்றது.
ஓ ம் சி
உங்களோட உங்களை பிடிக்கிறனே நான் பெய்யாம நான் கிடந்து செய்து போட்டு போடுவேன்.
ஏ
நீ என்ன இஞ்சால?
ஏடா நான் ஒதுக்க எந்த தோட்டத்துக்கு வேலை வேணுண்டாது. அவன் சாப்பாட்டா காணையில் அவள் கொண்டாராண்டா கொண்டாரா நீரா வந்து என்ன மாதிரி என்ன பார்ப்போம். சாப்பிட்டியா நீ?
நான் சாப்பிட்டு நாயக்கம் கொட்டி போட்டேன். ஏன் அவள் என்ன சமைக்கலையே என்ன?
சீ ஏன் ஏடா ஏன் அவள் சமைக்கல? அவள் ஏழு எட்டு கரைகளோட நல்ல சமையல் சமைச்சவள் அவள் எங்க டீயோட உடம்பாள்.
ஏ
கொண்டு கரண்ட் நிற்கணும், இல்லை டிவி பழுதா போகணும்.
ஏ ரெண்டா தான் அவள் வீட்டை விட்டு வலிக்கிறதா?
ஆ விளைக்கிற இல்லை டிவியோட அப்படியே அப்படி போனால் அங்கடாக்கு பார்ப்போம்.
அப்ப நீ தான் போய் தின்ன வேணும். ஆ போய் தின்னுட்டு வா. முன்ன ஓமாடா ரொம்ப இந்த பொண்டு விளடா இந்த நாடகங்கள் அதுகள் இதுல டிவிக்கு முன்னாலாண்டா இருந்து செய்யுதுகள்.
ம்
புட்டு குத்தினா என்ன டிவிக்கு முன்னால தான். ஆ
ஏடையப்பா அவ்வளோ இந்த நாடகங்கள் வேறு வேறு ஒன்று பார்த்து ஆகான விளைச்சல பார்த்தி ஏன் குஞ்சக்காண்ட கடைசி நாலாவது வந்து நிற்கிறாள்.
ம் ஆ அவள் எப்படி இருந்தவள? ம்
எடையப்பா அவள் வெளிநாட்டுக்கு போய் ஒரு வெள்ளியடா இன்றைக்கு ஏழு எட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன், திரும்ப வந்து நிற்கிறாள்.
ஏ ஏ
இப்போ அவள் ரோட்டால் போயில அவள் அவள் வாகனம் ஒன்றும் இல்லாது விதத்தில
ஏ வாகனம் போவாது. அவள் போற சரி, அவள் சைஸ் தான் குழைச்சு போய்.
சைஸ் பிள்ளையப்பா நாலு பேனமரத்தை கட்டி பிடிக்கிறா.
ஏ நான் முத்தத்துல கிடாரம் சோறு அவிக்க நெச்ச நானு உங்களுக்கு தான் கொட்ட போறாங்களே.
ஆ ஆ
ஓ அப்ப ம் அப்ப என்னடாப்பா இங்க இருக்கே உங்களோட புள்ளிகள் தின்னுதான் இருந்த மாதிரி தான் இருக்குது.
ம் ஆ ஆ
ஏய் உதுவல் அங்க வெளிநாட்டுக்கு போய் என்ன தேடா அப்படி துண்டு இங்க இப்படி குப்படி வருது.
இங்கே இருக்கிற தின்னுதால் நீங்கள் அதுக்கு மேலால் அரைவாசி நீங்கள் தின்றுடுவீர்கள்.
அதை விடு. ஓ
அது நாங்கள் வெளிநாடுகளில் போய் பர்கரோ போகிறோன்னு எல்லாம் திண்டு இந்த கோழிகளை பறித்து திண்டு ஆ
ஓ ஓ ஓ நிறைய ஓ ம் பர்கரா.
தின்று அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டை விட விளைக்கிறோம் இல்லை.
ஆ
டிவியை போட்டால் விடிஞ்சா பொழுது போட்டும் விடுகிறான் தெரியா இருள்றான் தெரியா ஒரே நாடகம் பேர்வை தானே.
ஏ ஏ அந்த விளம்பரத்துக்குள்ள ஒருக்கா ஏதாவது குறைக்க வேணுமென்று குறைக்கலாம்.
ஆ குறைக்காம மிக்சர்கள் பவுடாக்கள் அதுகள் சப்பி கொண்டு இருக்கிறோம்.
ஓ அப்படி சப்பித்தான் இந்த மொத்தம்ன்ற.
ஆ அதை கேளாது.
ஆ இதுகள். ஆ அட இந்த டிவி பார்வையாலேடாப்பா இந்த குடும்பங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து சந்தோஷமா கதைக்கிறேடாப்பா.
ம் என்னத்தை கதைக்கிற
உதாரணம் இந்த குடும்பங்களுக்கு நிறைய பிரச்சனை இல்லடாப்பா.
பொடிகள் நண்டு கணக்கில் விளைக்கிட்டு பள்ளிக்கிற போதுகள் நண்டு கணக்கில் வருதுகள் என்ன வீட்டு கணக்குன்னு உயருக்கும் தெரியும்.
ஆ ஆ என்ன என்ன படிச்ச நீ புள்ளியண்டு தேதப்பம் கேக்குது இல்ல.
ஏ எங்கே கேட்குறோம்
என்ன என்ன சம்பாதிச்சு கொண்டு வந்த நீ என்று புள்ளு தேதப்பம் கேக்குது இல்ல. நூதுகள் இப்படி தாண்டாப்பா. இல்ல
அந்நேரம் பப்பா வாத்தியார் எங்களுக்கு போட்டு அடி அடியாண்டு அடிச்சாலும் நாங்கள் இப்போ இந்த தலைநிமிர்ந்து நிற்கிறோம்.
பொயில கண் ஓ பொயில கண்டு கண்டாலும் நிக்கிறான்.
ஆ ஆ ஏப்பா இந்த விதண்டாதவங்களை விட
ஆ சரி சொல்லு.
இல்லை ஓயிலாக வச்சிருக்கேன் முக்கால் ஓயிலா அன்னைக்கு இல்லை கொளுத்துறாங்க உங்க தாறுமாறா என்ன போகிறேன்.
அடே இப்ப என்னடா செய்கிறதாடாப்பா, காசு நிறைய போட்டு செலவழிச்சு போட்டேன்.
ஆ
அஞ்சு பத்து வந்தாலும் பரவாயில்லையென்று போட்டு ஏதோ பராமரிச்சதை பராமரிச்சு கொண்டு இருக்கிறான். ஓ
பராமரிக்கிறாங்களா கிடக்க வேணுமே. அங்கெல்லாம் சந்தைக்குள்ள கொண்டு போன கோயில முழுக்க அவங்க பிஹெச்ஏ காரர் பார்த்துக்கிட்டு.
இப்ப சுத்தி வளைச்சு அவங்க கொளுத்துறது வந்து எங்கட வயித்தை தான் கொளுத்துறாங்க.
ஆ
அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்கள் முன்னேறது இந்த பயிரால தானு.
ஆ
அப்ப அவங்களும் அப்பா கொளுத்த வலிக்கிறாங்களே.
ஆ
இனி என்ன இருக்கிறது, நாங்களும் இனி இப்படி சில்லறை பயிர்களை செய்து கொண்டு இருப்போம் தான்.
ம்
இதுகளை நம்பித்தான் இனி இதை நம்பலாம் இனி.
சரியா. ஆ ரவியா
ஓ ஆ சொல்றாவா.
இனி உங்களை பார்த்து பிரியோனம் இல்லை.
ஆ
ஆ நம்ம சாப்பிட்டு வர போகிறோம் வீட்டை.
அட வேயா அதில் வர்றா, நான் சாப்பிட்ட மிச்சம் வேண்டாம் தான் இந்த தேசத்துக்கு தேசத்துக்கு போய் வேற போறியா? திரும்பி திரும்பி எத்தனை நேரம் போய் வேற போற? ஏன்
எடே அப்பா, அதான் நான் மூணு சேலை எடுக்க போகிறேன். பேக்கா இருக்கேன்.
ஆ நீ
என்ன நான் என்ன எடுக்க மாட்டேன்.
நீ மோட்டர் சைக்கிள் எடுத்து ஓடலாம் வேணாப்பா, லைசன்ஸ் தருவானே உனக்கு விஜயரா.
என்ன வியக்கா இருக்கிறேன்? நைட்டு போய் நான் காய்ச்சி போட வந்து
கதைப்பாங்கல்லான், உங்க ஊருப்பட்ட பேர் கதைப்பாங்கல்லான் தெர்றதுண்டு உனக்கு அது விஷயம் முழங்க உனக்கு
ஆ ஆ ஆ ஏடா பேயா பேக்கா கேக்காடாப்பா இன்றைக்கு.
தருவாங்க ஒன்றியோ.
ஏடா இன்றைக்கு எங்கடா இந்த தேசம் முழுக்க அறநூறு லேர்னர்ஸ் நிற்கிறேன்னு சொல்லி கதைச்சாங்க நேற்று. எங்கே போனாலும் உனக்கு கண் தெரியுமோ காது கேளாதோ உடனே லைசன்ஸ் கொஞ்சம் காசு முடியும்.
ஏ நியாயமா கேட்பாங்களோ?
ஏ நீ ஆக்களை கேட்டு வாங்கி கொடுக்க சரி.
ஏ அவன் நீ கொஞ்சம் கட்டியண்டோடியா கொஞ்சம் குறைவு.
ஆ ஆ காயும் குறைவு, மொடச்சாக்கிலும் விலை குறைவு.
ஆ அடே அப்பா, நீ மோட்டர் சைக்கிளை கொஞ்சம் கட்டியாடுறா அப்பா, உஞ்ச மனுஷியும் கட்டியால் நீயும் கட்டியால் அப்புறம் நான் தான் பேரவனும் தூக்கி ஏத்துறதுக்கு.
ஏடா போடா போடா வேக்காயா. இந்த மணியாவது கட்டை இந்த மணி கிரேனில் வச்சு தூக்கணும்.
அடே ஏண்டா நீ தானே நடுக வந்து அட நீ சும்மா இந்த இந்த விஜய் விஜய் கதையில விடு.
நானூறு கிலோ வருவாள். போடா.
நீ உண்டு அன்றைக்கு அந்த வெங்காய தரையக்க இருந்து காய்ச்சி போட்டு போட்ட வாய்க்குல வெத்திலேயே மடைஞ்சு கொண்டு அவன் அமைச்சரை பேசியிருக்கிறான், ஓட்டு அமைச்சரன்.
ஆ அதுக்கு என்ன
அது அவன் சிங்காயத்தின் படியன் கேள்விப்பட்டு அவன் மாறி விளங்கி தூசணம் வந்து ஊர் முத்துலும் சொல்லி திரிகிறான் அவன்.
ஏன் சின்னியார ஒடியாந்துறான் அவங்க என்ன கோபுரம் இருக்க குளிச்சுட்டு கதைக்கிற கதை இந்த அப்போ காது கொடுத்த கேளையில
நான் ஊருக்கு தலைவாட்டில அவனோட சேர்ந்து திரிகிறோன்.
நீ ஏன் மற்ற மட்டும் நீ தலை காட்டின அப்படிதான். ம்
காய்ச்சி காய்ச்சி கோதோட ஓட்டு பாத்தியா? ஆ சரிடா இந்த பசியோட இருக்கிற இந்த கச்சான் என்றால் திண்டு தள்ளு.
இவ்வளோ நேரம் இந்த கச்சான் இப்போ கொண்டு வர வேக்கம் பத்தில.
ஆ திண்ட
ஏடா உங்கள்கிட்ட மேனேஜர் வராட்டா உங்க சாப்பாடு கொண்டு வர ஆள்.
ஓடு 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 அவன்லாம் போல ஓடு ஓடு.
ஒரு மணி சாப்பாடு நாலு மணிக்கு கொண்டு வரான்.
நீ என்று வேறு யாருக்கும் வேறு யாருக்கும் சாப்பாட்டை கொடுத்துட்டு வா.
இவ்வளோ வேலை சமையல் வேலை. ஆ
ஓடு ஓடு.
வேடா போடா போடா.
அடே கூழ்லாச்சுன்னா எனக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்றா அவள்கிட்ட, கொடுத்து அனுப்பி விடு.